கிராமங்களில் எத்தனையோ திருவிழாக்கள் நடந்தாலும் அதில் குறிப்பிடத்தகுந்த திருவிழா அப்படின்னா அது முளைக்கட்டு திருவிழா தான். கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு கிராமமே களை கட்டி இருக்கும். இங்கே வந்து இன்னும் கிராமிய பாடல்களும் இராமாயண பாடல்களும் வழி வழியாக பாடப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இந்த பாடல்கள் எல்லாமே எந்த புத்தகத்திலும் எழுதி வச்சு அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டு பாடுற பாட்டு இல்லை. காலங்காலமாக செவி வழி செய்தியாக இந்த இராமாயண பாடல்கள் பாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. முன்னாடி நின்று இந்த பாடுறவரை தான் நாங்கள் வஸ்தாவின்னு சொல்லுவோம். ஆடி மாதத்தில் இந்த முளைப்பாரி திருவிழா கொண்டாடுறதுக்கு பின்னால் பல விஷயங்கள் இருக்குது. ஆடி மாதம் காற்றடிக்கும்போது இந்த காற்று மூலம் நிறையா கிருமிகள், நோய்கள் அதெல்லாம் பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாரியம்மன் அப்படின்னாலே வேப்ப மரம்தான். கிராமம் முழுவதும் வேப்பங்குலைகளை அங்கங்கே கட்டி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் வேப்பங்குலை இருக்கும். வேம்பு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினியே கிடையாது. நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு திருவிழாவுக்கு பின்னாலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. குறிப்பாக தமிழர்களோட கலாச்சாரமும் பண்பாடும் எப்போவுமே நம்மளோட வாழ்வியல் முறையை சார்ந்து தான் இருக்கும். அவசரமாக மாறிப்போன இந்த இயந்திர வாழ்க்கைக்கு மத்தியில் கிராமங்களில் நடக்கிற ஒவ்வொரு திருவிழாவும் தான் இன்னும் நம்ம கலாச்சாரத்தை உயிர்ப்போட வச்சிருக்கு. கிராமங்களில் கொண்டாடப்படுகின்ற திருவிழாக்களும் சரி, கிராமத்தில் வசிப்பதும் சரி, என்றைக்குமே அது ஒரு வரம்தான்.